ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி உங்கள் காலை வார ஒரு கூட்டமே இருக்கும். அதாவது நேரம் என்னவோ உங்களுக்கு சிறப்பாக சரியாக இருக்கும். ஆனால் உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காத சிலர், அதாவது நீங்கள் ஒரு படி முன்னேறுனா அதிலிருந்து உங்களை கீழே இழுத்த விடணும்னே ஒரு கூட்டம் இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி அவர்களுக்கு பிடிக்காது, ஆனால் உங்கள் கூடவே இருப்பாங்க. பார்க்குறதுக்கு என்ன ரொம்ப ரொம்ப நல்ல குணம் கொண்டவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான ஒரு செயல் செய்கிற மாதிரியும் ஒரு தோற்றத்தை தந்தாலும் கூட அவர்களை போல் ஒரு எதிரி கிடையாது. விருச்சக ராசிக்கு பொறுத்த அளவுக்கு எதிரிகள் அப்படின்றது தான் இவங்களே உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக தான் இருப்பாங்களே ஒழிய மற்றபடி எதிர்ப்புக்கு வரவங்களாம் இவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையே கிடையாது. மறைமுக எதிரி மட்டுமே விருச்சக ராசிக்கு மிகுந்த ஆபத்து அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இவன் எதிரி அப்படின்றது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்களால பெரிய ஆபத்து இருக்காது. அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ஆபத்து இவங்களை நெருங்காது. எதிரியால் பெரிய ஆபத்து இருக்காது. மறைமுக எதிர்ப்பே இவர்களை சரியான நேரத்தில் பழி வாங்கும்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது முழுமையாக நம்பி ஏமாறக்கூடிய ஒரு தன்மை இவங்களுக்குள்ளே இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி வெளியே தெரியா வண்ணம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது சில விஷயங்களில் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா நான் இதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு சொல்கிறத விட செய்து காட்டிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா நீங்கள் இதை சொல்லும்போது உங்களுடைய வேகம் குறையும். அதே சமயத்தில் நீங்கள் என்ன தவறு செய்வீங்கன்றதை உங்களுக்கு சுற்றி காட்டணும்னே ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு மன வலிமை கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா சந்திரன் வந்து இங்கே நீச்சம் அடையும் போது ஈஸியாக வந்து இவங்களுடைய மனசை குழப்பம் அடைய செய்ய முடியும். புரியுதுங்களா? ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா ரொம்ப யோசித்து தான் முடிவு எடுப்பாங்க. அப்போ இவங்களுக்கு குழப்பம் அளிக்கக்கூடியவர்கள் நம்பிக்கையானவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க. ஒருத்தவங்களை இவங்க முழுமையாக நம்புறாங்கன்னா அந்த நம்பிக்கைக்குரியவர் சொல்கிறத கேட்கறது தப்பு கிடையாது. ஆனால் அதை அலசி ஆராய்ஞ்சும் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு குழி பறிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அப்படின்றதுனால இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நம்புங்க. நம்ப வேணாம்லாம் சொல்லலை, முழுமையாக நம்ப தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி சிலருக்கு கட்டாயமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த பிடிக்காத நபர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு மறைமுக எதிர்ப்பை தான் கொடுப்பாங்க. நேராக வந்து உங்களை எதிர்த்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு முயற்சியை மேற்கொள்கிறீங்க, உங்களுக்கு அந்த முயற்சியில் தடை கொடுக்கணுன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. சுற்றி வளைச்சி உங்களுக்கு யார் ஆகாதவங்களோ அவங்கக்கிட்ட போய் சொல்லி அதன் மூலம் அந்த தடையை கொண்டு வருவாங்க. இதை நீங்கள் உணர முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருங்க. யாரையுமே நீங்கள் இங்கே முழுமையாக நம்ப தேவையில்லை. உங்களுடைய முயற்சியை நம்புங்க, கட்டாயமாக நல்ல பலன் உண்டு. பெஸ்ட் ரிசல்ட் கட்டாயமாக இருக்கும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கூட அதிகமாக யோசிக்கிறது, அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறது, அதனால தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம்னே சொல்லலாம். ஒரு தவறுன்னு வச்சுங்களேன், அந்த தவறு நடந்துடுதுன்னா அந்த தவறை சரி செய்யணும்னு யோசிங்க. அந்த தவறுலே நிற்காதீங்க. அந்த தவறுலே இருந்து ஐயோ இப்படி ஒரு தப்பாகி போச்சு, இப்படி ஒரு தப்பாகி போச்சு, நம்ம எப்பயுமே அதை செய்ய மாட்டோமே, அவங்க மூஞ்சில் எப்படி முழிக்கிறது, இந்த தவறுனால நம்ம அவங்ககிட்ட எப்படி பேசுறது, ஐயோ அவங்களுக்கு இந்த தப்பு பண்ணிட்டோன்ற அந்த கில்ட்டி ஃபீலிங் உங்களுக்குள்ளே ரொம்ப இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தவறு நடந்துருச்சுன்னா அந்த தவறை நினச்சி வருத்தப்படாதீங்க. மீண்டும் அந்த தவறு நடக்கக்கூடாது, இனிமேல் தவறே நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதை யோசிச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி சில விஷயங்களில் கூடுதல் விழிப்போடு இருங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே வந்து உங்களுக்கு குளிப்பறிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் அது இவங்க தான் அப்படின்னு சொல்லி உங்களால் தெளிவாக ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த காலகட்டம் மறைமுக எதிர்ப்பு தான். நேரடியாக ஒரு எதிரி உங்களுக்கு இருக்க மாட்டான். ஏன்னா நேரடியாக இருக்கக்கூடிய எதிரியால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைன்றது இருக்காது. எதிரின்றது இருப்பான், அவன் வேலையை அவன் பார்ப்பான், நீங்கள் உங்கள் வேலையை பார்ப்பீங்க. அவனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஆனால் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்பு கூடவே இருப்பான், நம்பிக்கையானவனாக இருப்பான், நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்தை பிடிக்காதவங்க ஏதாவது ஒரு டாட் வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி நீங்கள் வந்து பெருசாக பயம் கொள்ள தேவையில்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாம், சிலருக்கு நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த விதமான பெரிய முயற்சியும் செய்ய மாட்டீங்க. கடந்த காலகட்டம் கடந்து வர மாதிரியான ஒரு நிதானமாக ஒரு போகக்கூடிய பாதை உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காது. உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காத ஒரு நபர் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருந்து அப்போ உங்கள் பிடிக்காத நபர் வந்து உங்களுடைய காலை வாரி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசிக்காரங்க இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியில் ஒருபொழுதும் விலகாதீங்க. முயற்சியை முழுமையாக செய்யுங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை சொல்வதை விட செய்யறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் சொல்கிறதுனால பெரிய நன்மைகள் இருக்காது. நான் இதை செய்ய போகிறேன், என்னால் அதை செய்ய முடியும், நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், அந்த வேலைக்கு ட்ரை பண்ண போகிறேன், இதை பற்றி படிக்க போகிறேன், இந்த விஷயத்தை செய்ய போகிறேன்னு சொல்கிறது முட்டாள்தனம். நீங்கள் சொல்லாமல் செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி இருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னாவே உங்களுடைய பலம் போயிடும். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு சொல்வதை விட செயலே சிறப்பான வெற்றியை தரும். ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டு இருக்கிறது வேஸ்ட். நீங்கள் செய்கிறதுல தான் பலசாலி, சொல்கிறதுல கொஞ்சம் பலம் குறைஞ்சவங்க தான். அதனால் அந்த விஷயத்தை நினைவில் வச்சுக்கோங்க. மற்றபடி வந்து தைரியமாக இருங்க. இப்போ இருக்கிற நேரம் நல்லா இருக்குது. கூட இருக்கிறவங்க கொஞ்சம் சரி செய்வாங்க. ஆனால் இவங்க தான் இப்படி தான்றதை உங்களால் யூகிக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கோவப்பட முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான உறவுகளாக இருக்கும் அது. அதன் மூலம் வந்து பிரச்சனைகளே ஏற்படும்ன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து பிரச்சனை வராமல் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து வேறு எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. கூடவே இருந்து சிலர் உங்களை காலவாரி வர்றது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி விருச்சக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.